வலங்கைமான் பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் நகர பகுதியில் உள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு உரிய பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட நெல் வெயில் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்டு வீணாகும் சூழல் நிலவுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வலங்கைமான் பேரூராட்சி பகுதியில் குடமுருட்டி ஆற்றுக்கு அருகிலுள்ள வழிநடப்பு தெருவில் கடந்த 15 ஆண்டுகளாக உள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையம் வழக்கமாக ஜனவரி முதல் வாரத்தில் இருந்து செயல்பட தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கவிட்ட நிலை போதிலும் இதுவரை நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கப்படவில்லை. மேலும் அலுவலகத்திற்கான பணியாளர்கள் இதுவரை நியமிக்கப்படவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். 10 நாட்களுக்கு முன்பு இருந்தே விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து வைத்துள்ளனர். எனவே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு உரிய அலுவலரை நியமித்து கொள்முதலை நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிஷின் பிரச்சனை. டிபிசி வந்து திறந்துக்கிறான், இன்றைக்கு போங்க நாளைக்கு போங்க. நானும் 10 நாளாக போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். ஃபோன்லேயும் கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்கல. மிஷினுக்கு வாடகை 2500 ரூபா, 2 மணி நேரம் ஆகுது. காலம் தவறுனா மழை, அதில் 5000 ரூபா டிராக்டர் வாடகை, லேபர் கூலி எல்லாம் கூட்டி கழிச்சு எனக்கு தெரியாது, ஒன்றும் கிடையாது. கொண்டாந்து கொட்டி வச்சுருக்கேன். என்னோட 10-12 நாளாக கொட்டி வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு 1000 ரூபா லேபர் செலவாகுது. நைட்டு பகல் காவல், ஆடு மாடு தொல்லை, எங்கேயுமே வந்து பாதுகாப்பு கிடையாது. போடுறோம் போடுறோம் போடுறோம். இது ஒன்று தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்குது எங்கள்கிட்ட. விவசாயிகளுக்கு போடுறோம். விவசாயிக்கு நாங்கள் பண்ண தப்பு என்ன? விவசாயம் பண்ணுறது தான் நாங்கள் பண்ணுற தப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் வருஷத்தில் 2 நாள் தான் சார் பணக்காரங்க. பாக்கி 363 நாளும் கடங்காரன் தான். அங்கே வாங்குவோம், இங்கே வாங்குவோம், அங்கே கடன் வாங்கி இங்கே கடன் அதை கொடுக்கணும். அதை விற்று கொடுக்கறதுக்கு வட்டி கூட விளைய மாட்டேங்குது, வட்டி கூட விளைய மாட்டேங்குது. ஒரு கௌரவம், ஒரு கர்வம் அந்த விவசாயம் பண்ணுறது. அதுக்கு இந்த கவர்மெண்ட்டு ஏதாவது ஒரு துணை போய் நடக்கிறத பார்த்து எங்களுக்கு ஏதாவது விற்று கொடுக்கணும். அந்த நெல்லை பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கு வளையமா டவுனுக்கு போட வேண்டியவங்களாம் போடணும். யாரும் போடல, லோடு மட்டும் உட்காந்துருக்காங்க. கேட்டால் சாக்கு வந்து 12 நாள் ஆகுது.